மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கும். இப்போ வந்து நம்ம கானாங்கழுத்த மீன் எப்படி செய்யலாம், வறுவல் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த கானாங்கழுத்த மீனை எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சத்தூளை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அடுத்தது பூண்டு பெருஞ்சீரகத்தை நசுக்கி அதில் போடணும்.
அடுத்தது
போட்டுட்டு அடுத்தது வந்து மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன், 1 2 3 4
1, 4 ஸ்பூன் போட்டுட்டு
ஸ்பூன் போட்டுட்டு இதை வந்து உப்பு தேவையான அளவு, உப்பு கொஞ்சம் அதிகமாகவே தான் போடணும். மீன் வறுவலில் உப்பு அதிகமாக இருந்தால் தான் வந்து மீன் வந்து நல்லாயிருக்கும்.
போட்டு லைட்டாக ஊற்றிட்டு
அடுத்தது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி
நல்லா பிசிறி வைக்கணும்.
இதை போட்டு நல்லா பிசைஞ்சு வைக்கணும். நல்லா இந்தமாரி நீங்கள் வந்து போட்டு ஒரு 5 நிமிஷமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து ஊற வச்சோம்னா தான் அந்த மீனில் வந்து அந்த சாரெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
20 நிமிஷம்.
இப்போ 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு இந்த மீனை வந்து அதில் போட்டுடலாம். மீன் வந்து நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்த பிறகு ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ வந்து அதை வந்து நம்ம திருப்பி விடணும். திருப்பி நல்லா மறுபடியும் வந்து வேக வைக்கணும். இந்த மீன் வந்து சாப்பிட வந்து நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள். இப்போ திருப்பி விட்டாச்சு. அடுத்தது அடுத்த பக்கமும் வந்து நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து பரிமாறலாம். மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.